Welcome to the channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கோவில்பட்டியில் வேலாயுதபுரம் 5வது தெருவில் இருக்கிற நம்ம ரேணுகா மொபைல்ஸ் அப்படிங்கிற ஒரு மொபைல்ஸ் அக்சசரி ஷாப் தான் வந்திருக்கோம். இவங்ககிட்ட வந்து செகண்ட் ஹேண்ட் மொபைல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லோ ப்ரைஸ்ல இருந்து ரொம்ப ஹை எண்ட் மாடல் வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி ஃபோன் வந்து இருக்குது. ஸோ இதுவும் வந்து செகண்ட் ஹேண்ட் தான். இவங்க வந்து லோ ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட வந்து டெம்பர் கிளாஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மொபைல் கேஸ் இருக்குது, மொபைல் ஸ்கின்ஸ் இருக்குது, அது மாதிரி மொபைல் ஸ்டாண்ட் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ப்ரோ.
வாங்க ப்ரோ, கடைக்கு welcome பண்ணுறோம்.
உங்ககிட்ட இப்போது செகண்ட் ஹேண்டு மொபைல் வந்து என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
நம்மகிட்ட செகண்ட் ஹேண்ட் மொபைல் வந்து 2000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ.
சரி, ஓகே.
2000லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அப் டு 70,000, 1,50,000 வரைக்கும் இருக்குது. இது வந்து நம்மகிட்ட இருக்க ஒரு ப்ரீமியம் மொபைல் Vivo X70 ZS கேமராவோட வரும்.
ஓ சரி
12 GB RAM, 256 GB internal memory. இது வந்து உங்களுக்கு இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து 80,000 புதுசு. நம்ம இதை வந்து 45,000 கொடுத்துட்ருக்கோம் நம்ம ஷாப்பில். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வரும் உங்களுக்கு.
சரி. இருக்கிறதுலே வந்து லோயஸ்ட் ப்ரைஸு செகண்ட் மொபைலு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வாங்கணும் அப்படின்னா ஒரு லோயஸ்ட் ப்ரைஸில் வந்து என்ன மாடல் இப்போ 4G சப்போர்ட்டோட இருக்கிற மாதிரி மாடல் என்ன மாடல் இருக்குது?
இருக்கிறதுலையே நம்மகிட்ட கம்மியானது 4G support. இது வந்து Redmi 3A பழைய மாடல் தான். ஆனால் 4G VoLTE சப்போர்ட்டோட வரும். ஜியோ போட்டுக்கலாம், ஏர்டெல் எந்த சிம்னாலும் உங்களுக்கு போட்டுக்கலாம். இதில் வந்து 3 GB RAM வந்துடுது, 32 GB internal memory வந்துடுது.
சரி, ஓகே.
அதே மாதிரி கண்டிஷன் பக்காவாக இருக்குது, ஒரிஜினல் டிஸ்பிளே, எதுவுமே சேஞ்சோ எதுவோ கிடையாது. நம்மகிட்ட வந்து மிட் ரேஞ்ச் ஃபோன்லனா ஒரு 25,000க்குள்ளனா நல்ல இந்த மாதிரி ஃபோன் இருக்குது. இந்த ஃபோன் வந்து Vivo X50. நம்மகிட்ட வந்து ஆக்சுவலாக X series கொஞ்சம் நிறையா வரும்.
சரி.
இது வந்து X50 உங்களுக்கு.
ம்.
இது வந்து புதுசு வந்து 35,000. இது வந்து 8 GB RAM, 128 GB internal memory. இது வந்து இப்போ நம்ம ஷாப்பில் இருக்க ரேட் வந்து 17,500 ஒன்லி.
பாக்ஸு கிட்டு உண்டு.
ஓகே. மொபைல் கேஸ் வந்து என்ன மாடல் கேஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கிறீங்க?
மொபைல் கேஸ்லாம் நம்மகிட்ட நார்மலாக இந்த மாதிரி ஸ்மோக்கி கேஸ் உண்டு. இந்த இருக்கு பாருங்க, ஸ்மோக்கி நல்லா பக்காவான ஸ்மோக்கி தான்.
ம்.
ஸ்மோக்கி இந்த மாதிரி ஸ்மோக்கி உண்டு.
ம்.
வேறு பிரிண்டட் கேஸ் உண்டு.
ம்.
வேறு அந்த நார்மலாக நம்ம இந்த லெதர் பிரிண்ட் மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி கேசஸ் உண்டு.
சரி.
இது வந்து நார்மல் பிரிண்டட் கேஸ் ப்ரோ. இது வந்து பயங்கர சீப்பான ரேட்டில் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
இன்றைக்கி ரேட்டுக்கு இது நீங்கள் எப்படி வெளியில் போய் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 100 ரூபா சொல்லுவாங்க.
ம்.
நம்மகிட்ட இதெல்லாம் வந்து 65 தான்.
ம்.
நல்லா குவாலிட்டியான கேஸ் தான்.
ஓ, 65 ரூபாயிலே இந்த கேஸ் இருக்குது, அப்படி தானே?
ஆமாம் ப்ரோ, 65 quality கூட நீங்கள் பார்த்துக்கோங்க.
Okay okay. சரி, ஓகே ஓகே. ஆ.
இந்த குவாலிட்டி எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இல்லை.
ம். Okay, super. ஆ.
65 தான். எந்த மாடலுக்குனாலும் வாங்கி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. ம். வாங்கிடலாம். ஓகே ஓகே ஓகே.
மாடல் பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நெக்ஸ்ட் வந்து ஃபோட்டோ பிரிண்டட் கேஸு. இது வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் வரும்.
சரி.
ஆனால் அதுவுமே நல்லா சிலிக்க அந்த இது இப்போ என்ன நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த டெம்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே.
போட்டோன்னே உடஞ்சோங்கிற இது கிடையாது.
சரி, ஓகே. ஆ.
இது வந்து கஸ்டமர் பிரிண்ட் பண்ணி கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு வாங்கியிருக்காங்க.
அவங்க ஃபோட்டோ போடனாலும் போட்டுக்கலாம், அப்படி தானே?
ஃபோட்டோ போடணுன்னாலும் இதில் எப்படி உங்களுக்கு போட்டு வாங்கிக்கலாம்.
போட்டுக்கலாம். சரி, ஓகே. இந்த கேஸ்லாம் என்ன ரேட் வருது?
இந்த கேஸ்லாம் உங்களுக்கு 180 வரும்.
சரி, ஓகே
180லேருந்து 200 அந்த மாடல் பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் கூட குறைய இருக்கும்.
okay okay, super. Ready.
அப்புறம் நம்மகிட்ட இப்போ கொஞ்சம் எக்ஸாட்டிக்கான ஃபோன்ஸ், இந்த ரொம்ப பழைய மொபைல்லாம் இருக்கும் தெரியுமா, சில பேர் வந்து இந்த கலெக்டர்ஸ் அதெல்லாம் வாங்குவாங்க, அந்த கலெக்ஷன் பண்ணுறவங்க அதெல்லாம் வாங்குவாங்க.
ம். ஆமாம் ஆமாம். ஓ, சரி சரி. ம்.
இது வந்து BlackBerry Q5. இது வந்து 2011 வந்துச்சு.
ஓ, சரி சரி. ஆ.
இதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ரேரு, கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இது வந்து நம்மகிட்ட இப்போ 2 பீஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்.
இது வந்து சாம்சங். இது வந்து எப்போ சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு 2009 வந்த மாடலு, ஸ்டாக் ஆண்ட்ராய்டு மாடலு. அப்புறம் இதில் வந்து உங்களுக்கு அந்த ஆண்ட்ராய்டே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆண்ட்ராய்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ இப்போ உங்களுக்கு 2 GB ரேமே ஹேங் ஆகுது தெரியுமா, ஆனால் இதில் அந்த ஒரு ஹேங் இருக்காது.
ஓ, சரி.
அதான் இதோட அந்த இது
இருக்காது. ஓ, சரி சரி. ஓல்டு மாடல்னால அந்த மாதிரி குவாலிட்டி நல்லாயிருக்கு.
ஓல்டு மாடல்ங்கிறதுனால உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி இது ரெண்டுமே ரொம்ப ரேர் கிடைக்கிறதுலாம்.
சரி, ஓகே. இப்போ மொபைல் ஸ்டாண்டு அந்த மாதிரினா எந்த மாதிரி ஸ்டாண்ட்லாம் வச்சுருக்கிறீங்க?
மொபைல் ஸ்டாண்டில் மொத்தம் நம்மகிட்ட 3 வெரைட்டி இருக்குது. இது வந்து உங்களுக்கு டேப்லெட் வச்சுக்கலாம், ஐபேடு டேப்லெட்டு எதுனாலும் வச்சுக்கலாம்.
சரி.
அந்த ஹைட் கண்ட்ரோலோடு வச்சுக்கலாம்.
கொஞ்சம் மேலே. ம்.
இது வந்து நார்மலாக அந்த ஆன்லைன் கிளாஸ் ஸ்டாண்டுன்னு இது எல்லாத்தையுமே ரொம்ப வைரலாக இருந்தது. இந்த ஸ்டாண்ட் எல்லாமே நம்மகிட்ட ரொம்ப கம்மி தான், 10 ரூபா தான்.
இப்போ ஆன்லைன் கிளாஸுக்காக இப்போ ரீசெண்டாக அது கொஞ்சம் வந்துருச்சு.
ரீசெண்டாக வந்தது.
சரி சரி சரி, ஓகே.
இதில் நம்மகிட்ட நல்லா எப்படியும் ஒரு 1000 பீசஸ் குவாலிட்டி இப்போ நம்மகிட்ட இருக்குது.
ஓ, சரி.
இது வந்து பென்டகான் ஸ்டாண்டுன்னு சொல்லி இப்போ இது முக்கால்வாசி மேக்ஸிமம் வந்து நம்ம கடை வச்சிருக்கவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஷோக்கு வைக்கிறதுக்கு.
ம். ம்.
இந்த இது வந்து நம்மகிட்ட 15 ருபீஸ், 50 ரூபா தான்.
ஓ, 50 ரூபால இருந்து இருக்குது.
இதுவுமே நல்லா பார்த்துக்கோங்க, எதுவுமே அந்த பெண்டே ஆகாது, ஃபுல்லாமே அந்த பெட் பிளாஸ்டிக் மாதிரி.
சரி, ஓகே. ஓ, சரி சரி சரி. வந்து ஹெட்ஃபோன் வந்து உங்கள்கிட்ட என்ன மாதிரி ரேஞ்சில் இருக்குது? ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோலேருந்து ஹை எண்ட் எவ்வளோ வரைக்கும் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது?
ஹெட்ஃபோன் வந்து இப்போ நான் நிறையா பேர் சொல்லுவாங்க 200 ரூபாய்க்கு தரேன், 100 ரூபாய்க்கு தரேன், அந்த இதெல்லாம் நம்மகிட்ட கிடையவே கிடையாது. நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி டூப்ளிகேட் மாடல்ஸ் தான். நான் ஒரிஜினல் இது சொல்ல மாட்டேன். இது வந்து போட்டில் டூப்ளிகேட்டு, ஆனால் 1 மந்த் இதுக்கு வாரண்டி உண்டு. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓ, சரி சரி.
நான் என்றைக்குமே சொல்கிறேன், குறைஞ்ச ப்ரைஸில் வாங்குறது வேஸ்ட்டு. இது வந்து ஒரு 450 வருது நம்மகிட்ட.
ஓ, சரி. ம்.
ஆனால் இதோட கம்மியாகவும் என்னால் ஃப்யூச்சரில் கொடுக்க முடியும். இப்போ இதில் நம்மகிட்ட ஒரு 20 பீஸ் நம்மகிட்ட கையில் இருக்குது.
ஓ, சரி, ஓகே.
அதே மாதிரி குவாலிட்டியும் பாருங்கள், இந்த ஒரிஜினல் போட் மாதிரியே அந்த இது எல்லாமே டிட்டோவாக கொடுத்துருக்காங்க.
ஓ, சரி சரி.
இது நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு இதில் டைட்டானிக் சீரீஸ்னு சொல்லி நம்ம யூஎன்டே பிராண்ட்லேருந்து வர்றது. இது கொஞ்சம் பிராண்டட் தான்.
ம்.
மினிமம் 10 hour backup கொடுத்துரும். ப்ளஸ் இந்த கோல்டன் ரிங் வந்துடும் இந்த இடத்துல, கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும்.
10 ஹவர் வந்து சார்ஜ் போட்டோம்னா 10 ஹவர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி
1 hour charge போட்டிங்கன்னா 10 hour use பண்ணிக்கலாம்.
10 hour use பண்ணிக்கலாம்.
ஃபுல் சார்ஜ் யூஸ் பண்ணுறது அந்த கணக்கு.
ஓ ஓ சூப்பர் சூப்பர்.
அடுத்து வந்து நம்மகிட்ட பாக்கெட் ஹெட்ஃபோன்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன இருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்க, எப்படியும் வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸில் நீங்கள் வாங்கியிருப்பீங்க?
ம். ஒரு 100 180.
வாய்ப்பே இல்லை. இது வந்து நம்மகிட்ட 35 தான். இதில் இருக்க எல்லாமே வெறும் 35 ரூபா.
ஓ, வெறும் 35 ரூபா தான்.
நீங்கள் குவாலிட்டி கூட என்னத்தை 35 ரூபாய்க்கு வாங்கினா இருக்கும்னு நினைப்பீங்க.
ஓகே ஓகே சூப்பர். ம்.
அதெல்லாம் நம்மகிட்ட அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஒரு ஃபைன் குவாலிட்டியாக இருக்கும் 35 ரூபாய்க்கு.
ஃபைன் குவாலிட்டியாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
ம்.
லுக் வைஸும் சரி, எல்லாமே கரெக்டாக இருக்கும். இல்லை அழுக்காக இருக்கிறதோ எதுவுமே கிடையாது. பாருங்கள், பியூர் ஒயிட்டாக இருக்குது.
ஓ சூப்பர் Super super. ஆ.
இதில் இருக்கிறது எல்லாமே ப்ளஸ் இதில் இருக்கிறது எல்லாமே
ஸோ 35 ரூபாயிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்செட் வந்து ஸ்டார்டிங்.
ஹெட்செட் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே ஓகே. ஆ.
35லேருந்து 150 வரைக்கும் வயர்டு ஹெட்செட்ஸ் இருக்குது.
வயர்டு ஹெட்செட். ஆ, வயர்லெஸ்னால் எந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
வயர்லெஸ்னால் என்கிட்ட 350க்குள்ளேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி.
இப்போ 350 ரூபாயிலேருந்தே இருக்குது. இயர்பட்ஸ் அந்த மாதிரியா
ஏர்பட்ஸ் இல்லை, நெக் பேண்ட் டைப்பு. ஏர்பட்ஸ்னால் உங்களுக்கு எப்படி ஆப்பிளோட க்ளோனு, ரியல்மி அந்த மாதிரினா கொஞ்சம் கூட வரும். ஆனால் அதுலேயே நம்ம ஃபஸ்ட் காப்பி பண்ணலாம்.
வரும்.
இது வந்து கஸ்டமைஸ்டு ஸ்டாண்டு. இந்த மாதிரி நீங்கள் விசிட்டிங் கார்டு ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எதனா ஃபோன் பார்த்து இப்படி யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து கஸ்டமைஸ் பண்ணது. இப்படி ஃபோட்டோ போட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிவி ஸ்டாண்டு, அந்த டிவிக்கு மேலே வைக்கிற மாதிரி ஸ்டாண்டு, இல்லை இப்படி ஃபோனில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே ஓகே. ம்.
உங்களுக்கு மல்டிபர்பஸ் ஸ்டாண்டு.
ஓகே.
இது நம்ம வந்து இதை விசிட்டிங் கார்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இது வந்து நம்ம ஷாப்போட விசிட்டிங் கார்டு.
ஓ Okay okay.
கமெண்ட்டில் கூட கொடுக்க சொல்கிறேன் அட்ரஸை. நெக்ஸ்ட் வந்து நம்ம டெம்பர் கிளாஸ் பார்க்கலாம். டெம்பர் கிளாஸில் வந்து நம்ம மொத்தம் 3 வெரைட்டி உண்டு.
ம்.
இது வந்து மேட் டெம்பர். உங்களுக்கு இது வந்து இந்த கேமிங்க்கு ப்ளஸ் இந்த நோ ஃபிங்கர் பிரிண்ட் வந்துடும். பார்க்கறதுக்கு வந்து வந்தாங்க அந்த யூவி ஃபில்ட்ரு அந்த மாதிரிலாம் வந்து இதில் வந்துடும். ஆனால் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஆனால் சும்மா தான், அது உண்மை கிடையாது.
ஓ சரி
ஆனால் ஃபிங்கர் பிரிண்ட் ஓட்டுறது ப்ளஸ் அந்த வலுவலுன்னு இருக்கிறது வந்து இதில் கிடச்சிரும்.
சரி ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து full and full for protection. இது வந்து இந்த சுற்றி அந்த பிளாக் வந்தது தெரியுமா, இது வந்து 60 டெம்பர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம். ம்.
நல்லா அந்த இதாக இருக்கும், ஓரளவுக்கு டெம்பராக இருக்கும், உடையதுக்கு கொஞ்சம் இதாக கஷ்டப்படும். இது வந்து நம்மகிட்ட இது வந்து எப்படி சொல்ல ஓஜி கிளாஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து full and full for protection. அதே மாதிரி இதை பாருங்கள், அந்த வளையிறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது உடையுமா உடையாதுன்னு. உங்களுக்கு நான் எடுத்து கூட காமிக்கிறேன் பாருங்கள். புது டெம்பரை நான் அப்படியே எடுத்து தான் இதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள்
ஓகே ஓகே.
பாருங்கள், உடைக்கவே முடியல, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஓ
நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணுறேன்.
Super super. Okay.
பாருங்கள், எவ்வளோ தான் ஆனாலும் சரி, ஒரு இங்கே ஸ்க்ராட்ச் இருக்கா உங்களுக்கு, அது பின்னாடி அந்த கம் இருக்கிறதுனால என் ஃபிங்கர் பிரிண்ட் தெரியுது. நான் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உடைக்கி ட்ரை பண்ணுறேன், முடியல.
ஓ, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ டிஸ்பிளேக்கும் வந்து சேஃப்டியாக சேஃபாக இருக்கும்.
டிஸ்பிளேவும் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும்.
டிஸ்பிளே சேஃபாக இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ தான் இருக்குது, சின்ன டேமேஜ் கூட இல்லை.
ஓ, சின்ன டேமேஜ் கூட இல்லை.
அதுவும் பாருங்கள், 3 வாட்டி உடச்சும் பாட்டேன், முடியல.
இந்த டெம்பர்லாம் என்ன ப்ரைஸ் வருது?
இந்த டெம்பர்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் வெளில எப்படியே எடுத்தீங்கன்னா 150 சொல்லுவாங்க. இது வந்து நம்மகிட்ட 90 தான்.
ம்.
இந்த மாதிரி டெம்பர் கிளாஸ், இவ்வளோ ஸ்ட்ராங்கான temper glass, UNI OG branded temper glass, just 90 தான்.
ஓ, ஓகே ஓகே. 90 ரூபாயிலே வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கான டெம்பர் வந்து நம்ம மொபைலுக்கு போட்டுக்கலாம். ம். okay okay okay.
எந்த மாடலுக்குனாலும் கொடுத்துடலாம். எல்லாமே வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறது வந்து டெல்லியிலேருந்து நமக்கு.
ஓ சரி.
அதனால எல்லாமே அந்த ஹோல்சேல் ப்ரைஸுக்கு வர்றதுனால என்னால் இந்த ப்ரைஸுக்கு கொடுக்க முடியுது.
ஓ சரி, ஓகே. கோவில்பட்டியில் வந்து நீங்கள் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம், கோயில்பட்டில் லோயஸ்ட் ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி.
இப்போ வந்து நம்ம ஸ்மார்ட் வாட்சஸ் பார்க்க போகிறோம். இப்போ முக்கால்வாசி பேர் வந்து இந்த ஆப்பிளோட க்ளோனு அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. இது வந்து நம்ம யூஎன்ஐ பிராண்டட் வாட்ச்.
ஓ சரி, ஓகே.
இதுவுமே வந்து ஆக்சுவலாக அந்த க்ளோன் மாதிரியே தான் இருக்கும். பட் அந்த ஆப்பிள் அந்த சைடில் கொடுக்குறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பாருங்கள், அந்த ஸ்க்ரீன் ரெஃப்ரெஷ் ரேட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ப்ளஸ் அந்த இதை பார்த்தீங்களா, அந்த ஸ்மூத்னஸ் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது இதில் பார்க்கல, டிஸ்பிளே பார்க்கல உங்களுக்கு தெரியுதா ஸ்மூத்னஸ்ஸு.
ம். ஓ,
ப்ளஸ் இதில் ப்ளூடூத் உண்டு. வேறு நம்ம அந்த நார்மலாக அந்த ஃபோனில் என்னென்ன பண்ணுறோமோ அது எல்லாமே உண்டு. அந்த கூகுள் அசிஸ்டண்ட்டில் வாய்ஸ் பேசுறதுலாம்.
பண்ணிக்கலாம். இது ஸ்டார்டிங் ப்ரைஸு எவ்வளோலேருந்து வருது?
இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நம்ம ரேட்டுக்கு வந்து 1800லேருந்து ஸ்டார்டிங். அது குவாலிட்டி வேரி ஆகும். பட் எல்லாமே நம்மகிட்ட இருக்கிறது வந்து இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம் தான்.
Okay okay.
குவாலிட்டிக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம டேட்டா கேபிள்ஸ் பார்க்க போகிறோம். டேட்டா கேபிள்ஸ் வந்து இது எல்லாமே, இது வந்து எப்படி சொல்ல, இதில் மொத்தம் 3 குவாலிட்டி இருக்குது நம்மகிட்ட. இது வந்து மீடியம் குவாலிட்டி. இது வந்து உங்களுக்கு 80 வரும்.
ஓ
ஆனால் எல்லாமே அந்த டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு, இந்த டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு வந்து 480 MB per second வரைக்கும் வரும். இந்த சில பேர் வந்து கம்ப்யூட்டர்லேருந்து ஃபோன் மூலமாக அந்த இன்டர்நெட் எடுத்து பார்ப்பாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் இது செட் ஆகும்.
ஓ சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ சரி.
இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வரும். அந்த உங்களுக்கு இந்த த்ரெட்டெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அந்த பியவே பியாது. அந்த த்ரெட்டு பார்த்தீங்களா,
ம்.
ஒன்றுமே ஆகலை. இதில் வந்து இது வந்து த்ரெட்டட் ஒயரு ப்ளஸ் உள்ளே வந்து கோல்டன் கோட்டிங்கோட இருக்கும். இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும்.
ஓ சரி, ஓகே. ம்.
அப் டு 34 வாட்ஸோ 33 வாட்ஸோ இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுக்கும். இது வந்து பட்ஜெட் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியானது. இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கிடையாது. ப்ளஸ் அந்த ஸ்பீட் ஆகுது எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் 2 ஆம்ப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப கம்மி, ஜஸ்ட் 32 ருபீஸ் தான் நம்மகிட்ட. இது வந்து பல்க் குவான்டிட்டியாகவும் நம்மகிட்ட இருக்குது, பார்த்துக்கோங்க. சி டைப்பும் உண்டு, வெறும் 33 ருபீஸ். இதுவுமே வந்து அந்த குவாலிட்டியெல்லாம் நல்லா தான் இருக்கும், ரொம்ப மோசமாக இருக்காது.
கேபிள்ஸ்லாம் வந்து வெறும் 33 ரூபாயிலேருந்தே இருக்குது உங்கள்கிட்ட.
33 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட.
ஓ ஓகே ஓகே. இப்போ கேபிள் மட்டும் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா மாற்றிக்கலாம், அப்படியும் கேபிள் மட்டும் தனியாக மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம். கேபிள் மட்டும் தனியாக மாற்றிக்கலாம். இதே ப்ளஸ் நீங்கள் அந்த ஹெட்டு சார்ஜிங் ஹெட்டு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயுமே நம்மகிட்ட 2-3 வெரைட்டி இருக்குது. இதுவுமே நம்ம யூஎன்டே பிராண்டில் உள்ளது. இது வந்து 1.6 ஆம்ப் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வரும்.
ஓ சரி.
ஆனால் இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வர எந்த ஃபோனுக்குமே சப்போர்ட் ஆகாது. அதுதான் ட்ரூத்து. இப்போ எப்படி சொல்ல, அந்த மீடியம் அந்த 2020ல் உள்ள ஃபோனு அந்த மாதிரி இதுக்கெலாம் வேணால் போட்டுக்கலாம்.
ம். போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இது வந்து ஜியோ ஃபோனுக்கு, particularly for Jio phone and button ஃபோன்ஸுக்கு 1.5 amp support வரும்.
ஓ சரி, ஓகே.
ப்ளஸ் எல்லாமே வந்து நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு அந்த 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 பட்டன் ஃபோனுக்கானதில் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆயிரும். ஒரு 2 to 3 ஹவர்ஸில் ஃபுல் பர்சன்ட் ஏறும்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து தேர்ட் டைப்பு. இது வந்து லயன் சீரிஸ். நம்ம யூஎன்டேல லயன் சீரிஸ். இது வந்து இப்போ வர லேட்டஸ்ட்டான ஃபோனு கூட ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுக்கும்.
ஓ சரி, ம்.
நெக்ஸ்ட் வந்து பாப் சாக்கெட்ஸு நம்மகிட்ட இது வந்து இப்போ வந்து நார்மலாக பிரிண்ட் பண்ணது மட்டும் இருக்குது. இதுவுமே பார்த்துக்கோங்க. அந்த 3 லேயர்டு பாப் சாக்கெட்டு உங்களுக்கு அந்த பிடிப்புக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா, பின்னாடி பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, மொபைல் பின்னாடி வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கலாம், ஒரு கிரிப்பாக இருக்கும்.
3M டேப்போட வரும். இந்த பார்த்துக்கோங்க, 3M இது வந்து பிராண்டட் டேப்பு.
அந்த டேப்பை ஓப்பன் பண்ணி நம்ம மொபைல் வந்து ஒட்டிக்கலாம், அப்படி தானே?
மொபைலில் வந்து ஒட்டிக்கலாம். இது 3Mங்கிறதே வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிராண்டடான டேப்பு, நல்லா பிடிச்சிக்கிறோம்.
ஓ சரி சரி. ம்.
கீழே விழுறதோ அந்த இதுக்கே இங்கே இடம் கிடையாது. அதே மாதிரி இதுலேயே நம்ம பிரிண்டடும் போடலாம். இந்த இடத்துல சுற்றி உங்கள் ஃபோட்டோவை போட்டுக்கலாம். மேலே அந்த டைமண்ட் கட்டில் உள்ளது வராது.
ஓ, கஸ்டமைசரை நம்ம போட்டுக்கலாம். ம்.
கஸ்டமைஸாக அந்த இடத்துல ஃபோட்டோ போடுறது மட்டும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாப் சாக்கெட்டில் பிரிண்ட் பண்ணுறது வந்து உங்களுக்கு 70 to 80 வரும்.
சரி, ஓகே ஓகே.
இப்போ வந்து நம்ம கொஞ்சம் க்ரியேட்டிவான ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். இது வந்து இந்த சின்ன பசங்களுக்கு அப்படி இல்லைன்னா அந்த கரண்ட் போன டயத்துலலாம் இது கொஞ்சம் யூஸ் ஆகும். இந்த இருக்கு பாருங்க, இது வந்து நம்ம இப்படி இந்த உள்ள ஃபேனும் சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு. இதை இப்படி பண்ணிட்டு ஓடிஜி கேபிளில் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஓடிஜி கேபிள் இது நம்ம தனியாக நம்மகிட்டே இது வாங்கிக்கலாம். நீங்கள் உங்கள் ஃபோன் ஏதோ ஒரு ஃபோன் போட்டிங்கன்னா அந்த இப்படி சுற்ற ஆரம்பிச்சிடும்.
இப்போ மொபைல்லே வந்து நம்ம ஃபேனு காற்று மாதிரி வரும்.
அதே மாதிரி இந்த இருக்கு பாருங்க, மடக்கி விட்டுக்கலாம், பெண்டபிள். இது வந்து நம்மகிட்ட இன்னும் ஒரு 10-15 கலரில் கூட இருக்குது.
ஓ சரி,
நீங்கள் எந்த கலரில் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இருக்குது. ம்
இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல பெண்டபிள் ப்ளஸ் வந்து இந்த காற்றும் பாருங்கள், அந்த ஃப்ளோவும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம். ஓ, காற்று நல்லாவே வருது.
ஐயோ விட்டுறாதீங்க.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே லைட் வந்து உங்களுக்கு உண்டு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே USB light உண்டு. இது வந்து பவர் பேங்க்கு எதுலனாலும் போட்டுக்கலாம். அது ஃபேனும் அதே மாதிரி தான், பவர் பேங்க்கு லேப்டாப் எதுலனாலும் நீங்கள் சொல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் காட்டுறதுக்காக ஃபோனில் வச்சு உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த இருக்குது தெரியுதா, இந்த ஸ்டடியில் லேம்ப்பு அந்த மாதிரி நைட்டு கரண்ட் போன டயத்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சரி, யூஸ் பண்ணிக்கலாம். ம்
நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும் இதுவுமே. இந்த
ம்.
இது வந்து ப்ளூடூத் மியூசிக் பல்பு. இது வந்து இப்போ நான் இதில் போடுறதுக்காக இந்த உங்கள்கிட்ட இதை காட்டுறேன். இதை நம்ம இப்படி போட்டுக்கிட்டு பார்த்தீங்களா, ப்ளஸ் இதில் ரிமோட்டும் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ரிமோட்டு, கலர் சேஞ்ச், Multi colour இந்த இருக்குல்ல மாறுதில்ல உங்களுக்கு.
இது மல்டி கலரா சிங்கிள் கலரா? Multi colour. ஓ ஓகே ஓகே.
இதுலேயே நிறையா மோட்ஸ் உண்டு.
ஓ சரி சரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், white, flash, store, fade, smooth, audio play பண்ணுறது, பாஸ் பண்ணுறது, மைனஸ் பண்ணுறது.
ம். ஓ, இதில் வந்து பாட்டும் கேட்டுக்கலாம் அப்படி தானே?
இந்த நடுவில் ஸ்பீக்கர் உங்களுக்கு சேர்த்தே வந்துடும்.
சாங்கும் வந்து ப்ளே ஆகும். ஓ, இது வந்து ஸ்பீக்கர்.
கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு இதில் இந்த இதில் க்ளோஸ்அப் வாங்க, இதில் உங்களுக்கு தெரியும் இதில் அந்த மியூசிக் எவ்வளோ இதாக இருக்குது அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம மிட்ரேஞ்ச் ஹெட்ஃபோன்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு 85 ருபீஸ் வரும். இதெல்லாம் வந்து இந்த மீடியம் ரேஞ்சில் உள்ளது பார்த்தீங்களா, எப்படி அந்த பின்னாடி அந்த மிரர் எஃபெக்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா கூடின ஹெட்ஃபோன்ஸில் தான் இந்த மாதிரிலாம் வரும். இதில் நம்ம ஹெட்ஃபோன்ஸில் மட்டும் நம்ம இந்த பாருங்க சீல்டே இதில் உண்டு. ஹெட்ஃபோன்ஸில் மட்டும் நம்ம இந்த இது வந்து மேக்னெட்டிக்கோட வந்துடும். ஹெட்ஃபோன்ஸில் மட்டும் நம்மகிட்ட எப்படி ஒரு 100 வெரைட்டிஸ் இருக்குது.
ஓ
இது வந்து இதில் மொத்தம் நான் இந்த காட்டுறணுங்கிறதுக்காக 3 வெரைட்டி இப்போ காட்டிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நல்லா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 55 தான். நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
55 ரூபாயில நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும்.
நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும்.
Okay okay.
இது வந்து பூம் ஹெட்செட்டு. இது வந்து ட்ரூப்ஸுங்கிற பிராண்டில் இருந்து வந்துருக்கு. இது வந்து நம்ம அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த எடிட்டிங்க்கு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். நல்லா அந்த சவுண்ட் வந்து உங்களுக்கு இந்த லேட்டன்சி கம்மியாக இருக்கும். உங்களுக்கு கேமிங்க்கு எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் ஆகும். இது வந்து 450 தான் நம்ம ரேட்டு.
ஓ ஓகே ஓகே.
எல்லாமே நம்ம கடையில் இருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி ரேட் எழுதி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து 5000 ரேஞ்சில் உள்ள ஃபோன்ஸ். இதெல்லாம் நீங்கள் பாருங்கள், செகண்ட் ஹேண்டுங்க உங்களுக்கு சொல்லவே முடியாது, புதுசு போல் இருக்குது. அந்த ஷைனிங்கே உங்களுக்கு தெரியும் இது வந்து புதுசாக பழசாங்கிறது. இது வந்து சாம்சங் A20 2020 வந்த மாடல்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்மகிட்ட 5000 தான். பார்த்துக்கோங்க எவ்வளோ கிளியராக இருக்குது. கண்டிஷனே வந்து அவ்வளோ பக்காவாக இருக்கும். அந்த டிஸ்பிளே மாற்றுறதோ அந்த எதுவுமே நம்மகிட்ட கிடையாது. இது வந்து மிட் ரேஞ்ச் ஃபோன்ஸு. இந்த இப்போ சொல்கிறதுக்கு அந்த ஆன்லைன் கிளாஸ் அந்த மாதிரி நார்மல் யூஸுக்கு இது வந்து 4 GB RAM 64 GB internal memory வரும். இது வந்து சாம்சங் J6. இதுவுமே அதே மாதிரி தான், ஃபுல்லாமே ஃப்ரெஷ் கண்டிஷனு. இது வந்து 3 GB RAM 32 GB internal memory வரும். இது வந்து 4500. இது எல்லாத்துக்குமே வாங்குறவங்க எல்லாத்துக்குமே charger, headset plus temper glass வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது வந்து நம்மகிட்ட இந்த மொபைல் ஹோல்டர்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து சின்ன பசங்க ஏன்னா பார்க்கறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோன் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோனை இப்படி போட்டு இப்படி நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வெயிட்டான ஃபோனாக இருந்தாலும் சரி அப்படியே ஹோல்ட் பண்ணி நின்றும். பார்த்துக்கோங்க அந்த எவ்வளோ எவ்வளோ கரெக்டாக நிற்கிது கட்டிங். நெக்ஸ்ட் வந்து நம்மகிட்ட ஐஃபோன்லாம் வந்து 6லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஐஃபோன் 6sலாம் வந்து 32 GB 100% battery health உள்ளது தான் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு 5500 அந்த ரேஞ்சில் வரும். ஐஃபோன் 7னா ஒரு 8000, ஐஃபோன் 8னா ஒரு 11,000 to 12,000க்குள்ள. எல்லாமே வந்து அந்த மாடல் கூட கூட கொஞ்சம் வேரி ஆகும். ஐஃபோன் XS மேக்ஸ்லாம் நம்ம ஒரு டயத்தில் 18,500 பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் ஸ்டாக் வர்றதில்ல. ஆனால் அந்த ஸ்டாக் வர டயத்தில் வந்து கஸ்டமர்ஸ் சொன்னாங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்துடலாம். நம்ம கஸ்டமர்ஸ் என்ன நிலமையில ஃபோனை கொண்டு வந்தாலும் சரி, அது உடஞ்சிருந்தாலும் சரி, இந்த இதெல்லாம் பாருங்கள், இந்த கண்டிஷனில் கொண்டு வந்தாங்க. உள்ள அப்படியே உடஞ்சி வர்ற மாதிரி எங்கேயோ பைக்லேருந்து போகையில கீழே போட்டாங்க போல். ஐஃபோன் 5s தான். இதெல்லாம் நம்ம நல்ல ரேட்டுக்கே போட்டு எடுத்துக்கிட்டு நம்மகிட்ட இருக்க செகண்ட் ஹேண்ட் ஃபோனை கொடுத்து விட்ருவோம். அதே மாதிரி இதுவும் வந்து நாங்கள் கண்டிஷன் பார்த்து தான் அதுக்கு என்ன ரேட் அப்ளை ஆகுதோ அதை கழிச்சிட்டு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்சேஞ்சே போடுற மாதிரி இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். ஓவராலாக மொபைல் அக்சசரிஸ் வந்து எங்கிட்ட எல்லாமே கிடைக்கும். நேம் வந்து ரேணுகா மொபைல்ஸ் அண்ட் அக்சசரிஸ், கோவில்பட்டியில் இருக்கும். வேலாயுதபுரம் 5th street. நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே தான் இருக்கும். நம்மகிட்ட வந்து எல்லா விதமான accessories like case, temper glasses. Temper கிளாஸஸ்லாம் வந்து நம்மகிட்ட 15 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நார்மல் டைப் வந்து அது வந்து வீடியோவில் காட்டி வைக்க மாட்டேன். ஆனால் 15 ருபீஸ்லேருந்து நம்மகிட்ட டெம்பர் கிளாஸ் இருக்குது.
இப்போ கோவில்பட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உனக்கு எத்தனை வயசு?
எனக்கு வந்து 16 ஆகுது.
16 வயசு பையன் தான் வந்து இப்போ தனியாக வந்து கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே வச்சு எந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து நாங்கள் எங்களுடைய சேனலை வந்து ப்ரொமோஷன் பண்ணி தரோம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடையோட நம்பரும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எதனால் நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும், மொபைல் சம்மந்தப்பட்டதா டவுட் எதுனாலும் வந்து அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. KVP Talkies நம்ம சேனல் பேர்.
நம்ம சேனலை வந்து அடுத்தடுத்து நிறையா ஷாப் ரிவ்யூஸ் எல்லாம் வந்து பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Subscribe to KVP Talkies guys.